ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் நித்யா. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். நானுமே ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம வீடியோ பதிவில் யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா Bloody Mary அவங்கள பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த Bloody Mary யாருன்னு பார்த்தோன்னா, இவங்களை வந்து இப்போ தற்சமயத்தில் பல யூடியூபர்ஸ் வந்து ஒரு அமானுஷ்யமாக யூஸ் பண்ணுறாங்க. அதாவது ஒரு கண்ணாடி முன்னாடி ஒரு மெழுகுவர்த்தியை ஏற்றிட்டு அந்த கண்ணாடியை பார்த்து 3 முறை Bloody Mary Bloody Mary Bloody மேரின்னு கூப்பிட்டா அந்த ஆன்மா இவங்களை வந்து கொலை பண்ணதுன்னும் ஏதாவது ஒரு சிம்டம்ஸ் கொடுத்து அந்த ஆன்மா அந்த இடத்துக்கு வருதுன்னும் சொல்கிறாங்க. அதை அவங்களால ஃபீல் பண்ண முடியுதுன்னு சொல்கிறாங்க. இது உண்மையா பொய்யா அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க கைஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இங்கிலாந்து நாட்டில் உள்ள எலிசபெத் ராணி யாருன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். எலிசபெத் ராணியோட ஒரு வாரிசு தான் பிளட்டி மேரின்னு சொல்கிறாங்க. 1516ஆம் காலகட்டத்தில் இங்கிலாந்து முதல் அரசரான ஹென்ஜி என்பவருக்கு தான் இந்த Bloody Mary பிறந்திருக்காங்க. இந்த Bloody Mary பிறந்தவங்க முதல் பெண் குழந்தையாக பிறந்துட்டாங்க. அதனால் ஹென்ஜியோட அரசருக்கு மன வருத்தம். ஸோ Bloody மேரியோட தாயாரை அப்புறப்படுத்திட்டு நெக்ஸ்ட் ஒரு கல்யாணம் பண்ணியிருக்காரு. அவங்களுக்கும் பெண் குழந்தையாக பிறந்திருக்கு. அதற்கு பின்பு கிட்டத்தட்ட 4 கல்யாணம் பண்ணியிருக்காரு. அவங்க எல்லாருக்குமே பெண் குழந்தை தான் பிறந்திருக்கு. ஒரு காலகட்டத்தில் ஹென்ஜி அரசர் வயது முதிர்ந்தனால இறந்தும் போயிடுறாரு. அதற்கு பின்பு அந்த நாட்டை ஆள்றதுக்கு நம்ம Bloody மேரியை தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. பட் Bloody மேரியை மக்கள் வந்து ஏற்றுக்கிற மாதிரி இல்லை. ஏன்னா Bloody Mary அழகாக இருக்க மாட்டாங்க. இன்னொன்று அவங்களோட ஆட்டிடியூட் மக்களுக்கு பிடிக்காதுன்னு சொல்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே மக்கள் பிளட்டி மேரியை அந்த நாட்டு அரசு சபையில் உட்கார வைக்கிறாங்க. Bloody Mary கத்தோலிக்கின்ற மதத்தை தான் தொடர்ந்து பின்பற்றி இருந்தாங்க. ஸோ மக்கள் எல்லாரும் அவங்க யூஸ் பண்ணுற மதத்தை தான் பின்பற்றணும்னு சொல்லி கத்தோலிக் மதத்தை அலௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதனால் மக்கள் Bloody Mary மேலே கோவப்படுறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே Bloody Mary வந்து நம்ம தனியாக இருக்கிறனால தான் நம்மளை மக்கள் வெறுக்கிறாங்க, மேபி நம்ம ஒரு கல்யாணம் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஒரு துணையும் இருக்கும், இந்த நாட்டுக்கான ஒரு அதிபராகவும் அவர் இருப்பார் அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே ஸ்பெயின் நாட்டு இளவரசரை திருமணம் செய்கிறாங்க Bloody Mary. இவருக்கோ Bloody மேரியை திருமணம் செய்ய இஷ்டம் இல்லை. ஏன்னா அவங்க அழகாக இல்லை. பட் இங்கிலாந்து நாட்டை அவங்க தான் ஆண்டுகிட்டு இருக்காங்க. இந்த பெண் தான் இளவரசியும் கூட. அதனால் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. Bloody Mary கூட தொடர்ந்து அவர் சேர்ந்து வாழலனாலும் ஸ்பெயின் நாட்டுக்கு போனதுக்கப்புறம் அடிக்கடி வந்து Bloody மேரியை பார்த்துட்டு போகிறத வழக்கமாக வச்சுருக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே Bloody Mary கர்ப்பமாக இருக்காங்கன்னு சொல்லி மக்களுக்கு அலௌன்ஸ் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட 7-8 மாதங்களும் ஆகுது. அதாவது இங்கிலாந்து நாட்டில் அரசவையில் யாராவது இந்த மாதிரி திருமணம் பண்ணி கர்ப்பமாக இருந்தாங்க அப்படின்னா 9 மாதத்துக்கு மேலே அவங்கள தனி ரூமில் வந்து ஒரு கண்ணாடி மெழுகுவர்த்தி கொடுத்து அந்த ரூம்லேயே அவங்கள வச்சுருவாங்க.
இப்படி ஏன் தனிமைப்படுத்துகிறாங்க அப்படின்னா, அவங்க வந்து ரொம்ப ரெஸ்ட் எடுக்கணும், அந்த குழந்தைக்கு அவங்க வந்து நல்ல ஒரு தூக்கத்தை கொடுக்கணும், அதாவது தூங்குனா தான் குழந்தையோட வளர்ச்சி நல்லா இருக்கும், தனிமையில் எந்த சத்தமும் இல்லாமல் இருக்கணும்னு சொல்லி தான் அந்த ரூமில் கொண்டு போய் வைக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே 10வது மாதமும் வருது, பிளட்டி மேரிக்கு குழந்தை பிறந்ததா மக்கள்கிட்ட இன்னும் அனௌன்ஸ்மெண்ட் போகலை. ஸோ மக்கள் எல்லாரும் இவ வந்து பொய் சொல்கிறா பொய் சொல்கிறான்னு சொல்லி பிளட்டி மேரியை ஒரு மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஏச ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் மனம் வந்த பிளட்டி மேரி ஒரு கட்டத்துக்கு மேலே நம்மளுக்கு இப்படி ஆகுதே மனம் வருத்தப்பட்டிருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே 28 வயசுல தான் தன்னோட முதல் கர்ப்பமானது அனௌன்ஸ் பண்ணாங்க. பிறகு 41 வயசுலையும் பிளட்டி மேரி கர்ப்பமாக இருக்காங்கன்னு அனௌன்ஸ் பண்ணுறாங்க மக்கள்கிட்ட. மக்களோ மறுபடியுமா இந்த பொய்க்காரிக்கு எத்தனை தடவை தான் குழந்தை நிற்கும் அப்படின்னு அவங்களுக்குள்ளே ஏசுறத பிளட்டி மேரி காதுக்கு வந்திருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேலே மறுபடியும் 7-8 மாதம் முடிந்து 9வது மாதத்தில் பிளட்டி மேரியை அந்த ரூம்குள்ளே அடைச்சி வைக்கிறாங்க. அப்போவும் 10வது மாதம் முடியுது, பட் பிளட்டி மேரிக்கு குழந்தை பிறக்கலை, இன்னும் அனௌன்ஸ்மெண்ட்டு மக்கள்கிட்ட போகலை. ஸோ மக்கள் எல்லாரும் இவ ஒரு நடிப்புக்காரி, நடிப்பு அரக்கி அப்படின்னு பிளட்டி மேரியை ரொம்ப ஏச ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால் மனம் வந்த பிளட்டி மேரி தனக்கு என்ன ஆகுது, தான் பொய் சொல்லவும் இல்லையே, தன்னோட வயிறும் உப்பிட்டு வந்தது, தன்னோட வாந்தி மயக்கம் எல்லாமே சிம்டம்ஸ் நமக்கு இருந்தது, பட் மக்கள் ஏன் நம்மளை நம்பலை அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்போ தான் பிளட்டி மேரிக்கு ஒரு ஞாபகம் வருது, நம்ம கர்ப்பமாக இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக குழந்தை இறந்தாது பிறந்திருக்கணும்ல, பட் அப்படி நடக்கலை, ஸோ நமக்கு ஏதோ ஆகுது அப்படின்னு சொல்லி மிக பிரபலமான டாக்டர்ஸை பார்க்குறாங்க அந்த காலகட்டத்தில். அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒருத்தருக்கு காய்ச்சல் வரும்போது காய்ச்சல் வரணும், எனக்கு காய்ச்சல் வரணும் அப்படின்னா அவங்களுக்கு காய்ச்சல் வர்ற சிம்டம்ஸ் தெரியும்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி தான் பிளட்டி மேரி தான் கர்ப்பமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிருக்காங்க. கர்ப்பமாக இருந்து நல்லா ஆரோக்கியமான ஒரு குழந்தையும் பெற்றெடுக்கணும்னு நினச்சிருக்கிறாங்க. ஸோ இவங்களுக்கு கர்ப்பமான மாதிரியே வாந்தி மயக்கம் வயிறு உப்பிட்டு இருந்திருக்குது. 10வது மாத காலகட்டத்தில் வயிறு ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிருக்குது. இதுதான் பிளட்டி மேரிக்கு ஒரு நோயின்னு சொல்கிறாங்க. ஒரு காலகட்டத்தில் தான் அழகாக இருக்கனால தான் மக்கள் வந்து இந்த அளவுக்கு நம்மளை அவாய்ட் பண்ணுறாங்க, ஸோ நம்ம அழகாகணும் அப்படின்னு சொல்லி ஒரு மாந்திரிகவாதியை பார்க்குறாங்க. அந்த மாந்திரிகவாதி என்ன சொல்கிறான் அப்படின்னா, நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு 40 பெண்களை கொலை பண்ணி அந்த ரத்தத்தில் நீங்கள் குளிச்சுட்டு அடிக்கடி வந்தீங்க அப்படின்னா நீங்கள் மேலும் மேலும் அழகாக சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறான். இதை நம்பின பிளட்டி மேரி ஒரு 40 பெண்களை தன்னோட அரங்கத்துக்கு வர வச்சு அவங்கள ஒரு ரூம்குள்ளார அனுப்பி அவங்களோட கழுத்தை அறுத்து அவங்க உடலிருந்து வர்ற ரத்தத்தை ஒரு போக்கில் நிரப்பி அதில் தான் அவங்க குளிச்சுட்டு வந்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இவங்க 4 பௌர்ணமி கிட்ட இந்த மாதிரி தான் குளிச்சிருக்காங்கன்னு சொல்லப்படுது. ஆனால் பிளட்டி மேரியை ரொம்ப ஏளனமாக பேசினவங்களையும் இழிவாக பேசினவங்களையும் தேர்ந்தெடுத்து ஒரு 300 பேர்கிட்ட ஒரு ரூம்குள்ளார வச்சு எரிச்சிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. இப்படி இவங்க பண்ணனால தான் இவங்க பிளட்டி மேரின்னு ஆக்ரோஷமாக மக்கள்கிட்ட தென்பட்டிருக்காங்க. அதனால தான் இவங்களை பிளட்டி மேரின்னு அழைச்சிருக்கிறாங்க. ஒரு காலகட்டத்துக்கு மேலே பிளட்டி மேரி இறந்து போயிட்டாங்க. ஆனாலும் அவங்களோட ஆன்மாவை அந்த ஊர் பக்கம் அடிக்கடி பார்க்குறாங்கன்னு சொல்கிறாங்க. அதாவது பிளட்டி மேரியை இப்போ கூட நம்ம வீட்டில் இருக்க கண்ணாடியில் முன்னாடி நின்று ஒரு கேண்டிலை ஏற்றி Bloody Mary Bloody Mary Bloody மேரின்னு 3 முறை கூப்பிட்டா அவங்க நமக்கு காட்சி கொடுக்குறாங்கன்னு சொல்கிறாங்க, பயமுறுத்துறாங்கன்னு சொல்கிறாங்க.
இதில் என்னோட கருத்து என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, Bloody Mary பிறந்த உடனே அவங்க ஒரு பெண்ணுன்னு சொல்லி அவங்க அப்பா ஒதுக்கப்பட்டுட்டார். ஒரு காலகட்டத்துக்கு பின்பு அவங்களுக்கு திருமணம் நடக்குது. கணவனும் சரியாக அவங்கள கவனிச்சுக்கல. ஒரு காலகட்டத்துக்கு பின்பு குழந்தைக்காக ஏங்குன அவங்களுக்கு இந்த நோயால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆனால் மக்கள்கிட்ட இவங்க அழகில்லாத ஒரு பெண் அப்படின்னு பேர் வாங்கியிருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, அழகை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம் சொல்லுவாங்க. ஒரு பெண் அந்த நாட்டை ஆள்றா அப்படின்னா அவளுக்கு தேவை தைரியமும் திறமையும் மட்டும்தான். பட் அதை அந்த மக்கள் எதிர்பார்க்காம அழகை எதிர்பார்த்தனால தான் அந்த மக்களுக்கு இந்த மாதிரி நடந்திருக்குன்னு நான் சொல்லுவேன். But Bloody Mary good girl. இப்போது யூடியூப் சேனல், அதாவது கோஸ்ட் யூடியூப் சேனல் யார் புதுசாக ஆரம்பித்தாலும் ஃபஸ்ட்டு அவங்க ட்ரை பண்ணுற டாஸ்க் என்னன்னு பார்த்தோன்னா Bloody Mary தான். ப்ளீஸ் தயவு செஞ்சு இந்த டாஸ்க்கை ட்ரை பண்ணாதீங்க. ஏன்னா Bloody Mary எவ்வளோ மனம் நொந்து இறந்து போயிருப்பாங்கன்றதை என்னால் உணர முடியுது. பட் உங்களுக்கு எப்படின்னு எனக்கு தெரியல. தயவு செஞ்சு நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா யாரும் இந்த டாஸ்க்கை ட்ரை பண்ணாதீங்க ப்ளீஸ். ஓகே காய்ஸ், இந்த ஸ்டோரி இதோட முடிஞ்சுது. பட் இது ஸ்டோரி கிடையாது, நிஜமாக நடந்த ஒரு ஸ்டோரி தான். நெக்ஸ்ட் ஒரு பதிவில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் நான் உங்கள் Nithya. Tata, bye bye, take care. நம்மளோட சேனலில் வர ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸ்டோரி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே காய்ஸ், பாய்.